திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதியின் மூன்றாவது பதிகம். தலையறுக்க ஓத வேண்டிய பதிகம். அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவி பிரிந்தேன் நின் நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தேன் விழு நரகுக்கு உறவாய மனிதரையே. இந்த பாடலுக்குரிய பொருள்: அருட்செல்வத்தை அன்பர்களுக்கு வழங்கும் அபிராமியே, நின் பெருமையை உணர்ந்தும் அடியார்களின் கூட்டுறவை நான் நாடியதில்லை. மனத்தாலும் அவர்களை எண்ணாத காரணத்தால் தீவினை மிக்க என் நெஞ்சானது நரகத்தின் வீழ்ந்து மனிதரையே நாடிக் கொண்டிருந்தது. இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன். அதனில் ஆதலினால் தீய வழி மக்க மக்களை விட்டு பிரிந்து வந்துவிட்டேன். எவரும் அறியாத வேதப் பொருளை தெரிந்து கொண்டேன். உன் திருவடியிலேயே இரண்டறக் கலந்து விட்டேன். இனி நீயே எனக்கு துணையாவாய்.